Welcome to our channel. Today நம்ம சேனலில் நிறுத்தற்குறிகள் பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம யூனிட் 1, யூனிட் 2, யூனிட் 3லையும் நிறுத்தற்குறிகள் தவிர மித்த எல்லாமே நம்ம பார்த்துட்டு அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்குலாம் நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டுடே நாம் இந்த நிறுத்தற்குறியீடுகள் பற்றிய டாபிக்ஸ் நம்ம ஸ்கூல் புக்கில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்த்தலாம். First one, 7th old book term 3 page number 67 நிறுத்தற்குறிகள் நமக்கு கொடுத்துருக்காங்க. எதற்காக நம்ம இந்த நிறுத்தற்குறிகள் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு செய்யுளோ ஒரு உரைநடையோ நம்ம படிக்கும்போது அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற பொருளை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அங்கே நிறுத்தற்குறிகள் அவசியமாக தேவைப்படுகின்றது. நிறுத்தற்குறிகள் ஒரு இடத்துல மிஸ் ஆகும்போது நாம் சொற்றொடர்களை சேர்த்து படித்தோம்னா பொருள் மாறுபடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம நிறுத்தற்குறிகள் பயன்படுத்துகிறோம். ஃபர்ஸ்ட் முற்றுப்புள்ளி. ஒரு தொடர் முடிஞ்சிருச்சு அப்படின்றத வெளிப்படுத்துவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு குறியீடு தான் இந்த முற்றுப்புள்ளி. எடுத்துக்காட்டு பாருங்க, கண்ணன் பள்ளிக்கு சென்றான். இந்த சொற்றொடரானது முடிஞ்சிருச்சு. ஸோ ஃபைனலாக நான் என்ன பண்ணியிருக்காங்க, முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. அடுத்து காற்புள்ளி. காற்புள்ளி எங்கெங்க இடுவோம் அப்படின்னா, பல பொருட்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும்போது ஒவ்வொரு பொருளின் பின்னாலையும் நாம காற்புள்ளி இடணும். எடுத்துக்காட்டு பாருங்க, மா பலா வாழை முக்கணிகள். இந்த இடத்துல மா பலா பக்கத்துல காற்புள்ளி இட்டிருக்காங்களா? ஆனா இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா, கடைசி சொல்லுக்கு பின் காற்புள்ளி இட தேவையில்லை. பாருங்க, முக்கணிகள் மா பலா வாழை, இதுல வாழைக்கு அடுத்து காற்புள்ளி இடலை. ஸோ காற்புள்ளியோட முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, பல்வேறு பொருட்கள் தொடர்ந்து வரும்போது நம்ம ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் காற்புள்ளி இடணும். ஆனா கடைசி சொல்லுக்கு அடுத்து காற்புள்ளி இடணும்னு அவசியம் கிடையாது. அடுத்து அரைப்புள்ளி. அரைப்புள்ளி என்பது ஒரு எழுவாய் பல்வேறு பயனிலைகளை கொண்டு முடியும் போது நம்ம அந்த அரைப்புள்ளியை பயன்படுத்தணும். எடுத்துக்காட்டு பாருங்க, சிந்தனை செல்வன் நன்றாக படித்தான். இதுல எழுவாய் யாரு? சிந்தனை செல்வன். நன்றாக படித்தான், இது ஒரு பயனிலை, நல்லா படிச்சாங்க அப்படின்னு ஒரு பயனிலை. இந்த பயனிலை முடிஞ்சிருச்சு. அடுத்து பாருங்க, முதல் மதிப்பெண் பெற்றான், இதுவும் இன்னொரு பயனிலை. அடுத்து பாருங்க, பரிசு கிடைத்தது, இதுவும் மற்றொரு பயனிலை. அப்போ ஒரு எழுவாய் மூன்று பயனிலையை கொண்டு முடிந்திருக்கு. அப்போ ஒரு எழுவாய் ஒன்றுக்கு மேற்பட்ட பயனிலையை கொண்டு முடியும் போது அந்த இடத்துல நாம அரைப்புள்ளி பயன்படுத்தணும். அதே மாதிரி கடைசி பயனிலைக்கு அடுத்து நாம முற்றுப்புள்ளி வைக்கணும். ஓகே, அடுத்து பாருங்க, வினாக்குறி. ஒரு வினா தொடரின் இறுதியில நாம வினாக்குறி பயன்படுத்தணும். இதுல பாருங்க, பொற்கொடி பாடம் படித்து விட்டாயா, லாஸ்ட் கொஸ்டின் மார்க். அடுத்து பாருங்க, உணர்ச்சி குறி. உணர்ச்சி குறி என்பது ஒரு செய்தியை உணர்ச்சியாக, நம்மளுடைய உணர்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு செயலியை குறிக்கும் போது நம்ம என்ன செய்யணும், உணர்ச்சி குறியாகிய ஆச்சரியக்குறியானது பயன்படுத்தணும். எடுத்துக்காட்டு பாருங்க, என்னே இப்பூவின் மனம். ஃபைனலாக ஆச்சரியக்குறி பயன்படுத்தியிருக்காங்களா? என்னே கிட்ட நாம என்ன பயன்படுத்துறோம், காற்புள்ளி பயன்படுத்துறோம். அடுத்து ஒற்றை மேற்கோள் குறி. ஒற்றை மேற்கோள் குறி என்பது ஒரு எழுத்தையோ சொல்லையோ சொற்றொடரையோ தனியே குறிக்கும் இடத்துல ஒரு சொற்றொடரின் நூலின் பெயர் அல்லது பழமொழி முதலியன வரும் இடத்தில் ஒற்றை மேற்கோள் குறியானது நாம இடுதல் வேண்டும். பாருங்க, எழில் என்றால் அழகு என்பது பொருள். ஓகேவா? அப்போ ஒரு எழுத்தோ சொல்லோ சொற்றொடரோ தனித்தனியாக குறிக்கும் இடத்துல நம்ம என்ன செய்யணும்? ஒற்றை மேற்கோள் குறியானது இடணும். எடுத்துக்காட்டு பாருங்க, பாரதியாரின் பாஞ்சாலி சபதம் மிகச்சிறந்த படைப்பு. அடுத்து பாருங்க, சுத்தம் சோறு போடும் என்பது பழமொழி. வண்ணமிடும் போதும் தடித்த எழுத்துக்களில் எழுதும் போதும் அடிக்கோடிட்டு இடும் போதும் இந்த குறியானது போடணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம எதற்கு இந்த குறியை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அந்த சொல்லை தனியாக ஹைலைட் பண்ணி காட்டுறதுக்காக தான் பயன்படுத்துகிறோம். அதற்கு பதிலாக நம்ம அண்டர்லைன் போட்டுட்டாலோ அல்லது போல்டான லெட்டர்ஸில் நாம் அதை தெரிவிச்சிட்டாலோ இந்த ஒற்றை மேற்கோள் குறி இடணும்னு அவசியம் இல்லை. அடுத்து பாருங்க, இரட்டை மேற்கோள் குறி. அதாவது ஒருத்தவங்க கூறியதை அப்படியே நேர்கூற்றாக கூடும்போது அந்த இடத்துல நமக்கு இரட்டை மேற்கோள் குறியானது இடணும். எடுத்துக்காட்டு பாருங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்றார் ஔவையார். ஓகே, நெக்ஸ்ட் நமக்கு கொஞ்சம் பயிற்சி கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க, அது என்னென்னு பார்க்கலாம். உன் பெயர் என்ன? Question mark. என்னை இமயமலையின் உயரம் ஆச்சரியக்குறி. அடுத்து பாருங்க, இயல் இசை நாடகம் முத்தமிழாகும். அடுத்து எழிலி என்னும் சொல் மேகம் என்னும் பொருளில் வரும். அடுத்து பாருங்க, உப்பிட்டவரை உள்ளளவும் நினை என்பது பழமொழி. இப்போ நாம ஒற்றை மேற்கோள் குறியில பழமொழி வந்தாலும் நம்ம ஒற்றை மேற்கோள் குறி அப்படின்னு நாம எழுதணும் அப்படின்னு பார்த்தோம். ஆனா இரட்டை மேற்கோள் குறி பாருங்க, ஒருத்தவங்க சொன்னதை அப்படியே சொல்றது இரட்டை மேற்கோள் குறி. இங்க பாருங்க, பழமொழியில சொல்லியிருக்கு, அதை அப்படியே குறிப்பிட்டிருக்காங்க, உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. ஸோ இங்க நாம இரட்டை மேற்கோள் குறியானது பயன்படுத்துறோம். அடுத்தது பாருங்க, இயல் இசை நாடகம் என தமிழ் மூவகைப்படும். அடுத்து திருக்குறள் இயற்றியவர் யார்? Question mark. Tamil ஓர் உயர்தனி செம்மொழி. Full stop. இது வந்து ஒரு செய்தி தொடர். ஓகே, அடுத்தது பாருங்க, உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ. இதுலயும் கொஷின் மார்க் தான். அடுத்து பாருங்க, அந்தோ இஃது என்ன கொடுமை. அந்தோ என்பது ஒரு உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய சொல், இஃது என்ன கொடுமை, இது ஒரு வினா குறி. ஓகேவா? Next 10th old book page number 192 நமக்கு கொடுத்துருக்காங்க நிறுத்தற்குறிகள். இதுல பாருங்களேன், முதல் சொற்றொடர் இன்று முதல் தோசைக்கு துவையல் இல்லை. நெக்ஸ்ட் பாருங்க, இன்றுக்கு அடுத்து காற்புள்ளிட்டு இருக்காங்க, இன்று முதல் தோசைக்கு துவையல் இல்லை. இதுல ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, இன்னைக்குல இருந்து தோசைக்கு துவையல் கிடையாது அப்படின்றது பொருள். இரண்டாவது சொற்றொடர் பாருங்க, இன்னைக்கு முதல் தோசைக்கு மட்டும் துவையல் கிடையாது என்பது பொருள். இந்த மாதிரி தான் நாம நிறுத்தற்குறிகளை மாற்றியிடும்போது அந்த சொற்றொடரின் பொருளே வந்து வேறுபடுகின்றது. ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, காற்புள்ளி. ஆல்ரெடி நாம பார்த்தது தான். எடுத்துக்காட்டு பார்க்க பார்க்க நமக்கு கொஷின்ஸ்ல ஏதாவது கொஷின்ஸ் இதுல இருந்து கேட்க அதிக சான்ஸ் இருக்கு. அதனால எடுத்துக்காட்டும் சேர்த்து நாம பார்த்துக்கலாம். அடுத்து பாருங்க, காற்புள்ளி. பொருட்களை எண்ணும் நிலை, விழி, வினையெச்சம், மேற்கோள் குறிகளுக்கு முன் ஆதலால், ஆகவே ஆகிய சொற்களுக்கும் பின்னாடியும் முகவரியின் கடைசி வரி தவிர பிற இடங்களிலும் காற்புள்ளி இடுதல் வேண்டும். எடுத்துக்காட்டு பாருங்க, நிலம், நீர், தீ, காற்று, வான் என்பன ஐம்பூதங்கள். அடுத்து மகனே நான் சொல்வதை கேள். அடுத்து பாருங்க, அரைப்புள்ளி. அரைப்புள்ளி ஒரு எழுவாயில் பல பயனிலைகள் வரும்போது அந்த இடத்துல நாம அரைப்புள்ளியானது பயன்படுத்த வேண்டும். எடுத்துக்காட்டு பாருங்க, சிலப்பதிகாரம், செந்தமிழ் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், மூவேந்தரையும் பாடும் காப்பியம். அடுத்து பாருங்க, இளமுருகு என்பானிடம் நிறைய அறிவுண்டு பொறுமை இல்லை. நெக்ஸ்ட் பாருங்க, முக்காற்புள்ளி. முக்காற்புள்ளி ஒரு பொருளை லிஸ்ட் அவுட் பண்ணும்போது நாம பயன்படுத்துவோம். அதாவது ஒரு கூற்றை விளக்குதல், சிறிய தலைப்பு, நூற்பகுதி, எண் முதலிய விவரங்களை பட்டியல் முறையில் ஒன்றின் பின் ஒன்றாக தரும்போது முக்காற்புள்ளி இடுதல் வேண்டும். ஃபர்ஸ்ட் பாருங்க, முப்பால் என்பன பின்வருமாறு: அறம், பொருள், இன்பம். அந்த இடத்துல நாம முக்காற்புள்ளி பயன்படுத்துவோம். அடுத்து மத்தேயு 8:6. அடுத்து பெயர் பக்கத்துல அந்த முக்காற்புள்ளி பயன்படுத்தி மணிமேகலை அப்படின்னு போடுவோம். அதே மாதிரி வந்துட்டு நம்ம அட்ரஸ் எழுதும் போதுமே வந்துட்டு அந்த ஃப்ரம் டு போடுவோம், அனுப்புனர், பெறுநர், அங்கேயுமே நம்ம அந்த முக்காற்புள்ளியானது பயன்படுத்துவோம். அடுத்து முற்றுப்புள்ளி. ஒரு சொற்றொடர் இறுதி, முகவரி இறுதி, நாள் இறுதி, சொற்சுருக்கம், பெயர் தலைப்பெழுத்து முதலிய இடங்கள்ல நாம முற்றுப்புள்ளி பயன்படுத்துவோம். எடுத்துக்காட்டு பாருங்க, உருவு கண்டு எல்லாமே வேண்டும், மைதிலி. இது வந்து ஒரு அட்ரஸ். அட்ரஸ்ல நமக்கு லாஸ்ட் என்ன பண்ணுவோம், முற்றுப்புள்ளி இடுவோம். அதுக்கு முன்னாடி எல்லாத்துலேயுமே வந்து என்ன பண்ணுவோம், காற்புள்ளி இடுவோம். ஓகே, அடுத்து பாருங்க, நாள் ஒரு தேதி எழுதும்போதும் நம்ம இந்த முற்றுப்புள்ளி பயன்படுத்துகிறோம். அடுத்தது நம்மளுடைய பேரில் இனிஷியலுக்கு அப்புறம், பெயர் முடிஞ்சதுக்கு அப்புறமும் நம்ம என்ன பண்ணுறோம், முற்றுப்புள்ளி பயன்படுத்துகிறோம். ஆனால் இதே தான் அட்ரஸ்லாம் நம்ம பேர் எழுதும்போது காற்புள்ளி தான் பயன்படுத்துவோம். அடுத்தது பாருங்க, வினாக்குறி. ஒரு வினாத்தொடர் முற்றுத்தொடராகவும் நேர்கூற்று தொடராகவும் இருப்பின் இறுதியில் வினாக்குறி இடுதல் வேண்டும். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க, அங்கே படிப்பவர் யார், நீ வருவாயா. ஒரு கொஷினை கேட்குற மாதிரி ஒரு சொற்றொடர் அமைஞ்சிச்சு அப்படின்னா அந்த இடத்துல நாம வினாக்குறி இடணும். அடுத்து பாருங்க, உணர்ச்சி குறி. உணர்ச்சி வந்து நம்மளுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் விதமாக என்னென்ன சொல்றோமோ அந்த இடத்துலலாம் நம்ம என்ன பண்ணணும், உணர்ச்சி குறியானது பயன்படுத்த வேண்டும். இங்க பாருங்க, என்னே இதன் பெருமை. நம்மளுடைய உணர்ச்சிகள் என்னென்ன அப்படின்னா வியப்பு, அவலம், வைதல், வாழ்த்துதல், வரவேற்றல், இதெல்லாம் நம்மளுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய செயல்கள். அடுத்து பாருங்க, பாம்பு பாம்பு, இதுல அச்சம். வருக வருக, இந்த இடத்துல வரவேற்பு. வாழ்க வாழ்க, இந்த இடத்துல வாழ்த்து சொல்ற மாதிரி. அடுத்து பாருங்க, என்னே இதன் பெருமை, இதை நாம வியந்து நாம சொல்றோம். ஓகேவா? அதே மாதிரி என்னே வர்ற இடத்துல வந்து ஆச்சரியக்குறியானது வராது. அடுத்தது பாருங்க, ஒற்றை மேற்கோள் குறி. இக்குறி தற்சுட்டின் கண்ணும் ஒரு எழுத்தேனும் சொல்லேனும் சொற்றொடரேனும் தன்னையே குறித்தல் பிறர் கூற்றாக வரும் இடத்தும் கட்டுரை பெயரும் நூற்பெயர் வரும் இடத்தும் ஒற்றை மேற்கோள் குறிகள் இட வேண்டும். எடுத்துக்காட்டு பாருங்க, ஏ என்று சொன்னான். இதுல ஏ வந்து தனிச்சொல். ஸோ அதை நம்ம ஹைலைட் பண்ணி காட்டுறதுக்காக ஒற்றை மேற்கோள் குறி பயன்படுத்தணும். அடுத்து பாருங்க, செய்யும் என்பது பெயரெச்ச வாய்ப்பாடுகளுள் ஒன்று. இதுல செய்யும் என்பதை ஹைலைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பாருங்க, இணரெறி தோய்வண்ண இன்னா செய்பவர். இதுல இணரெறி தோய்வண்ண இந்த இடத்த நம்ம ஹைலைட் பண்ணணும். அடுத்து கம்பர் கம்பராமாயணம் என்னும் காவியம் படைத்தார். அப்ப கம்பர் எதை படித்தார் என்பதற்கு ஆன்சரா இது விளங்கும். அப்ப கம்பராமாயணத்தை நாம என்ன பண்ணணும்? ஹைலைட் பண்ணணும். அடுத்து பாருங்க, இரட்டை மேற்கோள் குறி. இது மேக்சிமம் நேர்கூற்று தொடர்ல வரும். அதாவது ஒருத்தவங்க சொன்னதா அப்படியே நாம பிறரிடம் சொல்லும் போது அதை தான் நம்ம நேர்கூற்றுன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல இரட்டை மேற்கோள் குறி கண்டிப்பா வரும். அதே மாதிரி இரட்டை மேற்கோள் குறி எங்க ஸ்டார்ட் ஆகுதோ அதற்கு முன்னாடி உள்ள லெட்டர் கிட்ட கார் புள்ளி வரும். இது ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். எடுத்துக்காட்டு பாருங்க, ராமன் கார்புள்ளி நாளை வருகிறேன் என்றான். அடுத்து பாருங்க, ஒழுக்கமுடைமை குடிமை என்றார் திருவள்ளுவர். ஓகே, நெக்ஸ்ட் நமக்கு 8th new Tamil புக்கில் பேஜ் நம்பர் 89 கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கார்புள்ளி. பொருட்களை எண்ணும் இடங்களில் கார்புள்ளி வரும். ஃபர்ஸ்ட் ஒன் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகியன ஐந்திணைகள். அடுத்தது பாருங்க, கடிதத்தின் விழிமுன் கார்புள்ளி வரும். அதாவது அன்புள்ள நண்பா, இது வந்து ஒரு விழித்தொடர். இந்த விழித்தொடருக்கு முன் பின்னாடி என்ன வரும்? கார்புள்ளி வரும். அடுத்து பாருங்க, வினையெச்சங்களுக்கு பின் கார்புள்ளி வரும். வினையெச்சங்கள் ஒரு செயலை செய்யக்கூடிய இதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? வினை எச்சம் அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க, பொழிலன் தோட்டத்திற்கு சென்று வாழை இலை பறித்து வந்தான். இதுல சென்று என்பது என்னது? வினையெச்சம். அப்ப வினையெச்சங்களுக்கு அடுத்து வந்து நமக்கு கார்புள்ளி வரும். அடுத்தது பாருங்க, மேற்கோள் குறிகளுக்கு முன் கார்புள்ளி வரும். இதை நம்ம இப்பதான் பார்த்தோம். இரட்டை மேற்கோள் குறி போடுறோம் அப்படின்னா அதற்கு முன்னாடி நாம கார்புள்ளி போடணும். அடுத்தது பாருங்க, முகவரியில் இறுதி வரி நீங்க பிற ஏனைய வரிகளில் இறுதியில் கார்புள்ளியானது வரும். எடுத்துக்காட்டு பாருங்க, சா ஆண்டாள் எண் 45, காமராஜர் தெரு, திருவள்ளூர். ஓகேவா? அடுத்தது பாருங்க, அரைப்புள்ளி. ஒரு எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் அரைப்புள்ளியானது வரும். இதை தான் நம்ம எப்படி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு எழுவாய் பல பயனிலையை கொண்டு முடிந்தால், அதாவது பல்வேறு பயனிலைகள் தொடர்ந்து வரும்போது அந்த இடத்துல அரைப்புள்ளியானது இடணும் அப்படின்றத நாம பார்த்திருந்தோம். அடுத்து செகண்ட் எடுத்துக்காட்டு பாருங்க, கரிகாலன் கங்கை வரை படையெடுத்து சென்றான். இது ஒரு செயலானது முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்து கனக விசையருடன் போரிட்டான். ஓகேவா? அடுத்து பாருங்க, உடன்பாடு. எதிர்மறை கருத்துக்களை ஒன்றாக கூறும் இடத்திலும் அரைப்புள்ளி வரும். எடுத்துக்காட்டு பாருங்க, நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான். அடுத்து முக்காற்புள்ளி. சில தலைப்பான தொகை சொல்லை விரித்து கூறும் இடத்தில் முக்காற்புள்ளியானது வரும். எடுத்துக்காட்டு பாருங்க, முத்தமிழ். அதை விரித்து கூடும்போது இயல், இசை, நாடகம் அப்படின்னு நம்ம விரித்து கூடும். அடுத்து முற்றுப்புள்ளி. ஒரு சொற்றொடரின் இறுதியில முற்றுப்புள்ளி வரணும். எடுத்துக்காட்டு பாருங்க, கல்வியே மனிதனின் வாழ்வை உயர்த்தும். அடுத்து சுருக்கங்கள். அதாவது இப்ப திருவி கல்யாண சுந்தரனார திருவிக்கா அப்படின்னு கூப்பிடுவோம். அதே மாதிரி மேல்நிலை பள்ளியை வந்துட்டு நம்ம என்ன சொல்லுவோம்?
ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியை ஊ ஓ நானி ப பள்ளி அப்படின்னு நம்ம போடுறோமோ அந்த இடத்துல இடையில நமக்கு என்ன வந்திருக்கணும் அப்படின்னா முற்றுப்புள்ளியானது வரணும். அடுத்து பெயரில் தலைப்பெழுத்து எழுதுவோம் இல்லையா, அதை தொடர்ந்து முற்றுப்புள்ளி வரணும். இப்போ இனிஷியல்னு சொல்லுவோம் நம்ம. இந்த எடுத்துக்காட்டு பாருங்க, நேத்து சுந்தர வடிவேலு. அடுத்து வினாக்குறி, வினா பொருளை தரக்கூடிய வாக்கியத்தின் இறுதியில நமக்கு வினாக்குறி இடணும். எடுத்துக்காட்டு பாருங்க, சேக்கிழார் எழுதிய நூல் எது. அடுத்து வியப்புக்குறி, மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம், அவலம், இரங்கல் முதலிய உணர்ச்சியை வெளிப்படுத்தும் இடத்துல நம்ம வியப்புக்குறி இட வேண்டும். வியப்புக்குறியும் உணர்ச்சிக்குறியும் ஒன்றுதான். எடுத்துக்காட்டு பாருங்க, தமிழின் இனிமைதான் என்னை, இந்த இடத்துல நமக்கு வியப்புக்குறி வருது. அடுத்து பாம்பு, பாம்பு அச்சத்தை வெளிப்படுத்தும் இடத்துல வருது. அந்தோ இயற்கை அழிகிறது, இது அவல நிலையை குறிக்கின்றது. அடுத்து பாருங்க, ஒற்றை மேற்கோள் குறி, ஒரு தனிச்சொல்லையோ தனி எழுத்தையோ விளக்கி காட்டும் பொழுது இரட்டை மேற்கோள் குறியில் இன்னொரு கூற்று உட்பட்டு வரும்போதும் நம்ம ஒற்றை மேற்கோள் குறியிட வேண்டும். எடுத்துக்காட்டு பாருங்க, நல்ல என்பது குறிப்பு பெயரெச்சம் ஆகும். இதுல நல்ல என்பதை நம்ம ஹைலைட் பண்ணி காட்டணும். ஏன்னா நல்ல அப்படின்ற சொல்லதான் நாம விவரிச்சு கூடியிருக்கோம். அடுத்தது பாருங்க, கூட்டத்தின் கமா அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பிள்ளை என்னும் தலைப்பில் பேசுவார். இதுல தலைப்பிள்ளை என்பது ஒற்றை குறி இட வேண்டிய இடம். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, இரட்டை மேற்கோள் குறி, நேர்கூற்றுகள் செய்யுள் அடிகளையோ பொன்மொழிகளையோ குறிப்பிடும் போது நம்ம இரட்டை மேற்கோள் குறியானது இட வேண்டும். திருவிக மாணவர்களிடம் தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள் என்று கூறினார். ஓகே, அடுத்து பாருங்க, நெக்ஸ்ட் நமக்கு 11th new புக்ல பேஜ் நம்பர் 170 கொடுத்துருக்காங்க. மொழியை கற்கும் ஒருவர் படித்தல், எழுதுதல், கேட்டல், பேசுதல் என்னும் பல்வேறு திறன்களை உள்ளடக்கியவராக இருக்க வேண்டும். குறிப்பாக படித்தல் என்னும் திறனானது வரி வடிவத்தை காணுதல், முறையாக ஒலித்தல், பொருள் உணர்தல் ஆகிய மூன்று செயல்களை உள்ளடக்கியது. இவற்றில் எந்த செயலில் குறைவு ஏற்பட்டாலும் படித்தல் என்பது முழுமையாக இருக்காது. ஒரு தொடரையோ பக்தியையோ அல்லது கட்டுரையையோ படிக்கும்போது பொருள் உணர்வுக்கு ஏற்ப நிறுத்தி படிக்க வேண்டிய இடத்தில் நிறுத்தியும் சேர்த்து படிக்க வேண்டிய இடத்தில் சேர்த்தும் படிக்க வேண்டும். அதற்காக தான் நாம் இந்த நிறுத்தற்குறிகள் பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் வியப்பு, அச்சம், வினா முதலிய உணர்வுகளை வெளிப்படும் இடங்களிலும் அவற்றை வெளிப்படுத்தி படிக்க வேண்டியது படிப்பவர்களுடைய முக்கியமான கடமை. அடுத்தது பாருங்க, பேருந்து, தொடர்வண்டி, வானூர்தி போன்றவை நிற்கும் இடத்திற்கு நிறுத்தம் என்று பெயர். அவற்றைப் போலவே மக்கள் உணர்வின் இயக்கமாக விளங்கும் மொழியின் இயக்கத்திற்கும் நிறுத்தம் உண்டு. வண்டிகள் சாலை விதிகளுக்கு ஏற்ப இயங்கவும் நிறுத்தவும் விலகவும் ஒதுங்காமல் பின்வரவும் என குறிகள் உள்ளமை போல சொற்றொடர்களுக்கும் நிறுத்தங்களும் குறிகள் என்னும் அடையாளங்களும் உண்டு. அவற்றிற்கு நிறுத்தற்குறிகள் அப்படின்னு பெயர். இதுக்கு ஒரு சில எடுத்துக்காட்டுகளும் நமக்கு கொடுத்திருக்காங்க. மறைமலை அடிகள் மரணத்திற்கு பின் மனிதர் நிலை என்னும் நூலை இயற்றினார்.
இதில் நம்ம இரட்டை மேற்கோள் குறி பயன்படுத்துகிறோம். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, மறைமலை அடிகளார் எழுதிய நூல்களை அறிந்திராத ஒருவர் நிறுத்தற்குறிகள் இடம்பெறாத இத்தொடரை படிக்கும்போது மரணத்திற்கு பின் அவர் எப்படி நூல் எழுத முடியும் அப்படின்னு கொஷின் கேட்பாங்க. இதே இது நிறுத்தற்குறிகள் இல்லாம இருக்கும் போதுல, ஓகேவா? ஆனா நிறுத்தற்குறிகள் வச்சதுக்கு அப்புறம் அதனுடைய பொருளானதே மாறுபடுது. பாருங்க, மறைமலை அடிகள் மரணத்திற்கு பின் மனிதர் நிலை என்னும் நூலை இயற்றினார். அப்போ இந்த இடத்துல ஒற்றை மேற்கோள் குறி வரும்போது அதனுடைய பொருளானது நமக்கு தெளிவாக புரியுது. அதுக்காக தான் நம்ம நிறுத்தற்குறிகள் பயன்படுத்துறோம். ஓகேவா? இதுக்கு ஃபர்ஸ்ட் காற்புள்ளி. பொருட்களை தனித்தனியாக குறிப்பிடும் இடங்களிலும் எச்ச சொற்றொடர்களிலும் எடுத்துக்காட்டுகள், இணைப்புச் சொற்கள், திருமூக்க விழி, இணைமொழிகள் முதலிய இடங்களிலும் காற்புள்ளி வருதல் வேண்டும். எடுத்துக்காட்டு பாருங்க, அறம், பொருள், இன்பம், வீடு என வாழ்க்கை பேறு 4. நாம் எழுதும் போது பிழையற எழுத வேண்டும். இனியன் நன்கு படித்தான். இதுல ஒரு எழுவாய் பல்வேறு பயனிலையை கொண்டு வருகின்றது. எழுவாயின்றது இனியன் நன்கு படித்தான் ஒரு பயனிலை, அது முடிந்து போச்சு, அதனால் தேர்ச்சி பெற்றான். ஸோ இங்கே என்ன பண்றோம், இங்கே வந்து ஒரு அரை புள்ளி இட்டுட்டு அப்புறம் இங்கே காற்புள்ளி கொண்டு வரோம். அடுத்து பாருங்க, ஐயா அம்மையேர். அடுத்து பாருங்க, சிறியவன் பெரியவன், செல்வன் ஏழை. ஓகே, நெக்ஸ்ட் அரைப்புள்ளி. தொடர்நிலை தொடர்களிலும் ஒரு சொல்லுக்கு வேறுபட்ட பொருள் கூறும் இடங்களிலும் அரைப்புள்ளி வருதல் வேண்டும். வேலன் கடைக்கு சென்றான், அது ஒரு செயல் முடிஞ்சிருச்சு, அடுத்து இன்னொரு செயல் தொடங்க போகுது. அப்போ பல்வேறு செயல்கள் ஒரு சொற்றொடரில் இடம்பெறும் போது நம்ம அரைப்புள்ளி இடணும். அடுத்து பாருங்க, பொருட்களை வாங்கினான், அரைப்புள்ளி, வீடு திரும்பினான். அடுத்து பாருங்க, சீர் மாறுபாடு இல்லாதது, அளவு, இயல்பான தன்மை, ஒழுங்கு, சமம், நேர்த்தி, அழகு, சீதனம், செய்யுளின் உறுப்பு. இந்த இடத்துலலாம் நாம அரைப்புள்ளி பயன்படுத்தணும். நெக்ஸ்ட் முக்காற்புள்ளி. சிறு தலைப்பு, நூற்பகுதி எண், பெருங்கூட்டு தொடர் முதலிய இடங்கள்ல நம்ம முக்காற்புள்ளி பயன்படுத்தணும். எடுத்துக்காட்டு பாருங்க, சார்பெழுத்து, 10 பாட்டு. அடுத்து பாருங்க, 8 தொகை என்பன பின்வருமாறு. இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் அவுட் பண்ற இடத்துலலாம் நம்ம என்ன பண்ணுவோம், பட்டியலிடக்கூடிய இடத்துலலாம் நம்ம இந்த முக்காற்புள்ளியானது பயன்படுத்துவோம். அடுத்து முற்றுப்புள்ளி. ஒரு தொடரின் இறுதி, முகவரி இறுதி, சொற்குறுக்கம், நாள் ஆகிய இடங்கள்ல நாம இந்த முற்றுப்புள்ளியானது பயன்படுத்துவோம். எடுத்துக்காட்டு பாருங்க, உருவு கண்டு எல்லாமே வேண்டும், தலைமை ஆசிரியர் அரசு மேல்நிலைப்பள்ளி காஞ்சிபுரம், தொல் சொல் 58. அடுத்து பாருங்க, இந்த இடத்துல நாள் குறிக்கிற இடத்துலையும் நம்ம ஃபைனலாக முற்றுப்புள்ளியானது பயன்படுத்துவோம். அடுத்து வினாக்குறி. ஒரு வினா தொடர் முற்று தொடராகவும் நேர்கூற்று தொடராகவும் இருக்கும்போது இறுதியில நாம வினாக்குறி இடணும். எடுத்துக்காட்டு பாருங்க, அது என்ன, இது வந்து முற்று பெற்றது. அடுத்து பாருங்க, நீ வருகிறாயா என்று கேட்டான், இது வந்து நேர்கூற்று தொடர்.
நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, வியப்புக்குறி. நம்ம உணர்ச்சியை வெளிப்படுத்துமாறு சொல்லக்கூடிய அனைத்து செய்திகளிலும் நம்ம உணர்ச்சிக்குறியானது பயன்படுத்தணும். எடுத்துக்காட்டு பாருங்க, எவ்வளவு உயரமானது, என்னே தமிழின் பெருமை என்றார் கவிஞர். வா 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 போ போ போ, இந்த இடத்துலலாம் நம்ம வியப்புக்குறி பயன்படுத்தணும். அடுத்து விழிக்குறி. அண்மையில் இருப்பாரை அழைத்தற்கும் தொலைவில் இருப்பாரை அழைத்தற்கும் விழிக்குறி பயன்படுத்த வேண்டும். வியப்புக்குறியும் விழிக்குறியும் ஒரே அடையாள குறிகள் உள்ளன. அவையீர் என்பது அவையில இருக்கக்கூடிய அனைவரையும் சொல்றோம். ஸோ அந்த இடத்துல நம்ம வியப்புக்குறி பயன்படுத்தணும். அடுத்து அவை தலைவீர் அப்படின்னா அவைக்கு தலைவராக இருக்கக்கூடிய ஒருவரை நம்ம சுட்டி காட்டுறோம். அப்ப அந்த இடத்துலயும் நாம என்ன பண்ணணும், ஆச்சரியக்குறியானது பயன்படுத்தணும். அடுத்து மேற்கோள் குறி. இதுல ஒற்றை மேற்கோள் குறி, இரட்டை மேற்கோள் குறி அப்படின்னு இரண்டு இருக்கு. ஒற்றை மேற்கோள் குறி என்பது ஏதேனும் ஒரு சொற்றொடர் மட்டும் தன்னையே குறிக்கதாக வர்ற இடத்துல ஒற்றை மேற்கோள் குறி பயன்படுத்தணும். அடுத்து கட்டுரை பெயர், நூற் பெயர் குறிக்கும் இடத்துலையும் பிறர் கூற்று பகுதிகள் முதலான இடங்கள்லயும் நம்ம ஒற்றை மேற்கோள் குறி பயன்படுத்தணும். எடுத்துக்காட்டு பாருங்க, ஏ என்று ஏளனம் செய்தான். இதுல ஏ என்ற ஒரு தனி சொல் மட்டும்தான் வந்திருக்கு. அந்த இடத்துல ஒற்றை மேற்கோள் குறி பயன்படுத்துறோம். பேரறிஞர் அண்ணா செவ்வாழை என்னும் சிறுகதை எழுதினார். அடுத்து கம்பனும் மில்டனும் என்னும் நூல் சிறந்த ஒப்பீட்டு நூலாகும். அடுத்து செவிச்செல்வம் சிறந்த செல்வம் என்பர். இந்த இடத்துலலாம் ஒற்றை மேற்கோள் குறி பயன்படுத்தணும். அடுத்து இரட்டை மேற்கோள் குறி, நேர்கூற்றுகளிலும் மேற்கோள்களிலும் இரட்டை மேற்கோள் குறியானது வர வேண்டும். எடுத்துக்காட்டு பாருங்க, நான் படிக்கிறேன் என்றான், ஒழுக்கமுடைமை குடிமை என்றான். இந்த இடத்துலலாம் நாம இரட்டை மேற்கோள் குறியானது பயன்படுத்த வேண்டும். நிறுத்தற்குறிகள் இல்லை அப்படின்னா நம்மளுடைய சொற்களின் பொருளானது வேறுபடும். அதற்குரிய சான்றுகளும் பார்த்தோம். ஸோ அதற்காக தான் நாம் இதை பயன்படுத்துகிறோம். இதில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். இதோட இந்த டாபிக் முடியுது. ஸோ நாம் யூனிட் 3 வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ப்ளஸ் யூனிட் 6உம் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ரிமைனிங் இருக்க 2 யூனிட்ல நமக்கு கலை சொற்கள் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு பத்தி கொடுத்து அங்கே படிச்சுட்டு அது வந்து உங்களுக்கு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் தான் உங்களால் பண்ண முடியும். ஸோ நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற விதத்தில் தான் அந்த இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். அதுக்கு நமக்கு புக்ஸில் எக்ஸாம்பிள்ஸும் இல்லை. ஸோ கொஷின்ஸ் நீங்கள் டேரெக்டாக அங்கே போய் தான் யூனிட் 4 அண்ட் 4ல் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். யூனிட் 5ல் கலைச்சொற்கள் நமக்கு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நீங்கள் 6th to 12th வரைக்கும் புக் பேக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் படித்தாலே போதும். இதோட நாம் தமிழ் வந்து மோர் ஓவர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். All the best for your examinations. Mental ஹெல்த்தும் physical ஹெல்த்தும் நல்லா வச்சுக்கோங்க. லாஸ்ட் மினிட்ல உங்களை நீங்களே ஃபோர்ஸ் பண்ணிக்காதீங்க. ரீகால் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு மேக்ஸிமம் பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுங்கள். All the best for your examinations. Thank you.